Tamil வணக்கம். ரஷ்யாவினுடைய பிரதிநிதிகளும் அமெரிக்க பிரதிநிதிகளும் தீர்வு திட்டம் தொடர்பாக உண்மையான விவரங்களை பேசியது ப்ளூம்பெர்க் பத்திரிகையில் அம்பலத்திற்கு வந்திருக்கின்றது. சிரிப்பாய் சிரிக்கின்றது உலகம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு வயதாகிவிட்டது. அவரால் இப்பொழுது கருமங்களை சரியான முறையில் செய்ய முடியவில்லை. நியூயார்க் டைம்ஸ் தகவல். அமெரிக்க அதிபர் கடும் கோபம். எரிந்து கொண்டு இருக்கின்றது ஹாங்காங்கின் பல குடியிருப்பு வீடுகள். 13 பேர் வரை மரணம் என்ற தகவல். அருகிலிருந்த மூங்கில் பகுதிகள் தீப்பிடித்து தொடர்மாடி கட்டிடங்கள் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன. தாய்லாந்தில் வரலாறு காணாத வெள்ளம், 300 வருடங்கள் சந்திக்காத பெருமழை. மலேசியா தாய்லாந்து எல்லையில் 335 மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கின்றது. 33 பேர் இதுவரை மரணம். அமெரிக்கா ரஷ்யாவினுடைய தீர்வு திட்டம் அடுத்த கட்டம் என்ன? சர்வதேச அளவில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற புதிய அதிர்வலைகள் ஆச்சரியம் தருகின்றன. கடந்த 4 மணி நேரங்களில் உலக ஊடகங்களில் உலா போன முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தை குழுவிற்கு தலைமை தாங்கிய ஸ்டீவ் விட்கோவிற்கும் ரஷ்ய அதிபர் புட்டினுடைய பிரத்யேக ஆலோசகர் யூரிச் உஷாகோவிற்கும் ரஷ்ய அரசினுடைய வெளியுறவு ஆலோசகர் கிரில் டிமிட்ரியேவிற்கும் இடையே நடைபெற்ற தொலைபேசி உரையாடல்களும் தகவல் பரிமாற்றங்களும் அம்பலத்திற்கு வந்திருக்கின்றன. இவர்கள் அனைவரும் பேசிய விடயத்தை ப்ளூம்பெர்க் பத்திரிகை அம்பலத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றது. இந்த விவகாரத்தில் இவர்கள் பேசிய பாரதூரமான விடயங்கள் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி ஸ்டீவ் விட்கோவை பதவியிலிருந்து தூக்கி வீச வேண்டும் என்று அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் பிரதிநிதிகள் கொதிப்படையும் வரை விவகாரம் சூடேறி இருக்கின்றது. இதையெல்லாம் கேட்ட அமெரிக்க அதிபர், அட அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா என்று கூறி அதை சடைந்தும் இருக்கின்றார். ஆனால் விவகாரம் அப்படி அல்ல. அவர்கள் பேசியதில் ஆபத்தான விடயங்கள் பல உண்டு. உண்மையாக ரஷ்ய தரப்பு வழமைக்கு மாறாக 28 அம்ச தீர்வு திட்டமானது ரஷ்யாவினுடைய உண்மையான உச்சக்கட்ட கோரிக்கைகளை உள்ளடக்கியது. அதில் எதையும் விட்டு கொடுக்காமலே எழுதப்பட்டிருக்கின்றது என்று குறிப்பிடுகின்றார்கள். இதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களோ தெரியவில்லை என்கின்ற சந்தேகம் ரஷ்ய தரப்பிற்கு இருந்திருக்கின்றது. ஆனால் ஸ்டீவ் விட்கோவ், கவலைப்படாதீர்கள், அமெரிக்க அதிபரை எப்படி சாந்தப்படுத்துவது என்கின்ற ரகசியம் எனக்கு தெரியும், அதை நான் கையாளுகின்றேன், அதேவேளை அது போக போக எல்லாமே சரியா வரும் என்று ரஷ்ய தரப்பிற்கு ஆறுதலையும் கூறியிருக்கின்றார். இந்த பிரச்சனையை நாங்கள் மாற்றலாம், திருத்தலாம், அது பின்னர் நடைபெறும். ஆனாலும் கூட அமெரிக்கா ரஷ்யாவிற்கே அதிக உயர்ந்த பட்ச நன்மை கிடைக்கும்படியான தீர்வுக்கே இணங்கும் என்று நாங்கள் கருதுவதாக அவர் குறிப்பிடுகின்றார் ரஷ்ய தரப்பில் இருந்து. உண்மையில் ரஷ்யாவினுடைய திட்டம்தான் அமெரிக்காவினுடைய திட்டமாக போகின்றது என்றும் அவர்கள் பேசுகின்றார்கள். இந்த தீர்வை ஏன் நாங்கள் இப்படி தருகின்றோம் என்றால் அமெரிக்காவின் தீர்ப்பும் ரஷ்யாவின் தீர்வும் அருகருகாகத்தான் இருக்கின்றன என்று இவர்கள் பேசியிருக்கின்றார்கள். ஆனாலும் இது ரஷ்யாவினுடைய ஆவணம் என்று அவர்கள் சந்தேகப்படுவார்களோ என்றுதான் எமக்கு அச்சம் இருக்கின்றது என்று ரஷ்ய தரப்பு கூறியிருக்கின்றது. அதேவேளை பல்கேரியாவில் இருந்து பரிசு பெற்ற ஊடகவியலாளர் ஒருவர் GSM என்கின்ற தகவல் பரிமாற்றமானது மற்றவர்களினால் அந்த தகவல்களை களவாட முடியும், கடந்த 10 வருடங்களாக இவ்வாறு கசிந்த செய்திகள் என்று வருவதற்கு காரணமாக இதன் ஊடாக இந்த முட்டாள்கள் செய்திகளை வெளியிடுகின்றார்களே என்று அவர் தன்னுடைய ஆத்திரத்தை கொட்டி தீர்த்திருக்கின்றார். ஆனால் இந்த தீர்வு திட்டம் பிசுபிசுத்து போயிருக்கின்ற நிலையில் ரஷ்ய அதிபரை இதில் சம்பந்தப்பட விடாமலும் அமெரிக்காவை சம்பந்தப்பட விடாமலும் ஏதோ ஸ்டீவ் விட்கோவும் ரஷ்யாவினுடைய பிரதிநிதிகளும் இணைந்து தப்பான ஒன்றை தயாரித்து விட்டார்கள் என்பது போல இந்த நாடகம் அரங்கேறி இருக்கின்றது. அதேவேளை அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் உறுப்பினர் ரிப்பப்ளிக்கன் கட்சியைச் சேர்ந்த நெபார்ஸ்கா என்பவர் ஸ்டீவ் விட்கோவ் ரஷ்யாவிற்கு பக்கச்சார்பாக நடந்துவிட்டார், அவரை தூக்கி எறிய வேண்டும் பதவியில் இருந்து என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் கசிய விடப்பட்டதா, கசிய வேண்டும் என்று கசிய விடப்பட்டதா தெரியவில்லை. ஏனென்றால் சீன அதிபரும் ரஷ்ய அதிபரும் 150 வருடங்கள் எப்படி உயிர் வாழ்வது என்பதை கசிய விட்டது போன்ற ஒரு கூத்தா இது என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். ஏனென்றால் இந்த தீர்வு திட்டம் ஏறத்தாழ தோல்வியடைந்திருக்கின்றது. தோல்விக்கு யாருமே உரிமை கொண்டாட மாட்டார்கள், வெற்றிக்கு எல்லோரும் தானே தகப்பன் என்பார்கள் என்பது ஒரு பழைய பழமொழி. இந்த தீர்வு திட்டத்திற்கு இன்று யாரும் பொறுப்பில்லை என்ற நிலையை உருவாக்குகின்றது இந்த செய்தி. ஸ்டீவ் விட்கோவிற்கு அமைதி பேச்சை நடத்த முடியாது, அவருக்கு தகுதி போதாது, அவரை விலத்த வேண்டும் என்கின்ற குரல் ஒன்று அமெரிக்காவில் கிளம்பி இருக்கின்றது. இவ்வளவு தூரம் இந்த விவகாரம் சென்றிருக்கின்றது. இதனால் என்ன பயன்? இதனால் ஏற்பட்ட முன்னேற்றம் என்ன? கால விரயமும் செலவும் இதனால் உண்டான கோபங்களும் பிரச்சனைகளும் எந்த விதமான ஒரு முன்னேற்றத்தையும் தராமல் இருக்கின்றதே ஏன் என்ற கேள்வியை ஊடகங்கள் எதுவுமே கேட்கவில்லை. மேலும் இவர்கள் டொனெட்ஸ்கை தாரை வார்த்தால் புட்டின் சமாதானம் அடைந்து விடுவார் என்று பேசியிருக்கின்றார்கள். ஆனால் புட்டினுடைய இலக்கு டொனெட்ஸை பெற்றுக் கொள்வதோடு முடிவது அல்ல. அவருடைய இறுதி இலக்கு என்ன என்பதை அவரை தவிர வேறு யாராலும் அறிய முடியாமல் இருப்பதனால் இவர்கள் பேசுவதனால் புட்டினை திருப்திப்படுத்திவிடவும் முடியாது. புட்டினுடைய நோக்கம் மிகப்பெரியது என்று ஐரோப்பா அச்சமடைகின்றது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் இதையெல்லாம் விடுங்கள், ஏறத்தாழ தீர்வு நெருங்கி கொண்டு வருகின்றது, வீணான அழிவுகளை இனியும் பொறுக்க முடியாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். சரியான தருணம் வருகின்ற பொழுது ரஷ்ய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி இருவரையும் அழைத்து தான் பேசுவேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் இன்னொரு சமரச திட்டத்தை எடுத்துரைத்திருக்கின்றார். ஆகவே இந்த விவகாரத்தில் உக்ரைனும் வெற்றி பெற்றதாக ரஷ்யாவும் வெற்றி பெற்றதாக ஒரு தீர்வை எட்டி தொடுவது மிக கடினமாக இருக்கின்றது என்பதே இதுவரையான நடவடிக்கையாக இருக்கின்றது. ஆனாலும் 28 அம்ச தீர்வு திட்டத்தை ஏன் முன்வைத்தீர்கள்? எந்த விதமான தயார்படுத்தலும் இல்லாமல் இதை செய்ததற்கான பின்னணி என்ன? இந்த கரு இன்னமும் வெளிவரவில்லை. தாய்லாந்து நாட்டில் வரலாறு காணாத மழை பெய்திருக்கின்றது. 33 பேர் இதுவரை மரணமடைந்திருக்கின்றார்கள். பாரிய மழை வீழ்ச்சி வெள்ளப்பெருக்காக இருக்கின்றது. நதிகள் பெருக்கெடுத்து ஓடி அத்தோடு மின்சார வயர்கள் அறுந்து விழுந்து மின்சாரம் தாக்கியது உட்பட இதுவரை 33 பேர் மரணித்திருக்கின்றார்கள். தாய்லாந்து மலேசியா எல்லை பகுதியில் ஒரே நாளில் 335 மில்லிமீட்டர் மழை பொழிந்து தள்ளி இருக்கின்றது. தாய்லாந்து நாட்டில் அவசரகால சட்டம் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. 600 பேர் இப்பொழுது வைத்தியசாலையில் இருக்கின்றார்கள். 8 மாநிலங்களில் பொழிந்து தள்ளி இருக்கின்றது. 45,000 பேர் இதுவரை இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். கடலா தரையா என்று கடலுக்கும் தரைக்கும் வித்தியாசம் காண முடியாதவாறு வெள்ளம் காணப்படுகின்றது. ஹாங்காங் நாட்டில் பல குடியிருப்புகள் எரிந்து கொண்டிருப்பதை சவுத் சைனா மார்னிங் போஸ்டினுடைய புகைப்படங்கள் காட்டுகின்றன. ஏறத்தாழ 2000 குடியிருப்புகள் தீப்பற்றி இருக்கின்றன. அருகில் இருந்த மூங்கில் வீடுகள் தீப்பற்றியதனால் இது ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இப்பகுதியில் இருந்த 4600 பேர் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். இதுவரை 13 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். 16 பேர்களுடைய நிலை படுமோசமாக இருக்கின்றது. பலர் தீயில் மாட்டுப்பட்டிருக்கின்றார்கள். விடுவிப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு 79 வயது. அவரால் தன்னுடைய கடமையை ஆற்ற முடியவில்லை என்று முதலாவது அதிபர் பதவியில் அவருக்கு இருந்த வேகமும் இரண்டாவது அதிபர் பதவியில் அவருக்கு இருக்கின்ற வேகமும் வேறு வேறுபாடாக இருக்கின்றன என்று நியூயார்க் டைம்ஸ் எழுதிய கட்டுரை மீது டொனால்ட் ட்ரம்ப் கடும் சீற்றம் அடைந்திருக்கின்றார். இது ஒரு மக்கள் துரோக பத்திரிகை என்று கூறியிருக்கின்றார். தன்னை பொறுத்தவரையில் தான் என்றைக்குமே கஷ்டப்பட்டு வேலை செய்த ஒருவன் அல்லவே அல்ல என்றும் இதுதான் தன்னுடைய வாழ்க்கையின் இயல்பு நிலை என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் அமெரிக்க அதிபரனுடைய வலதுகை போல இருந்த மரியோரி டெய்லர் கிரீன் அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடுவார் 2028ஆம் ஆண்டு என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது அவர் தனக்கு அப்படி ஒரு எண்ணம் இல்லை என்று கூறியிருக்கின்றார். தாய்லாந்து நாட்டில் மழை பெய்து கொண்டிருக்க இறந்து விட்டார் என்று கருதி சவப்பெட்டியில் வைக்கப்பட்ட ஒரு பெண்மணி, இவருக்கு வயது 65, திடீரென உயிர் தெழும்பி அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றார். இப்பெண்மணி அவசர அவசரமாக இப்பொழுது அருகில் இருக்கும் வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கின்றார். தைவான் நாடு $40 பில்லியன் அவசர அவசரமாக இராணுவத்திற்கு ஒதுக்கி இருக்கின்றது. சீனாவை எதிர்கொள்ள தயாராகின்றது தைவான். ஜப்பானும் வேகமாக தயாராகின்ற நிலையில் தைவான் ஜப்பான் இணைந்த ஒரு முன்னேற்றமாக இது காணப்படுகின்றது.
உலகத்தின் சனத்தொகை கூடிய நகரம் எது என்கின்ற ஆய்வில் இந்தோனேசியா நாடு இந்த ஆண்டு முதலிடம் பிடித்திருக்கின்றது. இந்தோனேசியாவினுடைய தலைநகர் ஜகார்த்தாவில் 42 மில்லியன் மக்கள் வாழ்வதாக தெரிவிக்கின்றது. பங்களாதேசனுடைய தலைநகர் டாக்கா 37 மில்லியன் மக்கள் வாழ்கின்ற நகரமாகவும் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றது. மூன்றாவது இடத்தை ஜப்பானினுடைய டோக்கியோ பிடித்திருக்கின்றது, 34.4 மில்லியன் மக்கள். டென்மார்க்கில் இருக்கின்ற 100 கோடீஸ்வரர்களுடைய வருமானம் இந்த ஆண்டு ஏறத்தாழ 15 பில்லியன் குரோனர்கள் வீழ்ச்சியடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. 100 பேரினுடைய மொத்த வருமானத்தையும் கூட்டுகின்ற பொழுது இந்த வீழ்ச்சி காணப்படுகின்றது. முதலிடத்தில் இருக்கின்ற லீகோ நிறுவன குடும்பத்தின் வருமானம் 368.4 பில்லியனில் இருந்து 350.4 பில்லியன் குரோனர்களாக வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.
Concourses A and Z. Ausstieg in Fahrtrichtung rechts. Exit on the right, in the direction of travel.